வணக்கம். 12ஆம் தேதி அல்ல 13ஆம் தேதியோட மழை ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்துவிடும் என்று சொல்லி வானவியல் திணைக்களமும் வானவியல் மண்டல திணைக்களமும் மற்றது யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியராக இருக்கக்கூடிய நாகமுத்து பிரதீபராஜாவும் அப்படி ஒரு எதிர்வு கூறியிருந்தது எல்லாருக்கும் தெரியும். அதோட மக்கள் நினைச்சு கொண்டிருந்தவர் இதோட மழை ஓரளவு குறைஞ்சிடும், ஒரு வளமையான நிலைக்கு நாடு வந்துவிடும் என்று ஒரு நிம்மதியோடு இருந்தவர். அந்த நிம்மதியை குலைக்கிற மாதிரி இன்றைக்கு செய்தி வருது என்னென்றால் மழை இன்னும் விட்டு போகவில்லை, இன்னும் தொடரும் என்று சொல்லப்படுது. இது ஒரு செய்தி. இதனுடைய விரிவாக்கத்தை பார்க்கலாம். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தியாக நேற்றைய செய்தியினுடைய ஒரு தொடர் மாதிரியான கருத்து தான் இந்த கருத்தம். ஒரு கருத்து என்னென்றால் மனோ கணேசன் நேற்றொரு செய்தி ஒன்றை நேற்று முந்த நாள் சொல்லியிருந்தவர். மலையகத்தில் உள்ள மக்களுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை பகிர்ந்தளிக்க வேணும். வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தேசத்து மக்கள் தங்களுடைய காணிகளை பகிர்ந்தளிக்க வேணும், அவர்களை குடியிருக்கிறதுக்கு கொடுக்க வேணும் என்று சொல்லியிருந்தவர். இதுக்கு பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். ஒரு தடவை ஒரு மாதிரியான கருத்தை வச்சுக் கொள்ள வேணும். விரும்பினார்கள் கொடுப்பினும், விருப்பம் இல்லாத ஆக்கள் வேறு மாதிரியாக இருக்கும். அதை வழிமொழிகிற மாதிரி இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரனும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அதை பற்றின கருத்தையும் பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு 12ஆம் தேதி. இன்றைக்கு நாளையோட மழை விட்டுடும் என்ற மாதிரி தான் ஒரு நம்பிக்கை வளிமண்டலவியல் திணைக்களம் அப்படித்தான் அறிவித்துக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியராக இருக்கிற நாகமுத்து பிரதீபராசாவும் இப்படியான சில கருத்துக்களை தான் எதிர்வு கூறிக்கொண்டிருந்தவர். மக்கள் நினைச்சு கொண்டிருந்தவர் இது மழை பெய்யுது, இன்னும் இது மாரி காலம் தானே, என்ன நடக்கோ தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு இந்த கனமழை இல்லாமலுக்கு விட்டுவிடும் என்று நினைச்சு கொண்டிருந்தவர். இன்றைக்கு பார்த்தால் இன்றைக்கு வேற மாதிரியான ஒரு கருத்து ஒன்று வருகிறது, ஒரு செய்தி ஒன்று வருகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் அதைத்தான் சொல்லுவது. அதே போல கருத்தை தான் யாழ்ப்பாணத்தில் உள்ள பல்கலைக்கழக பேராசிரியராக இருக்கக்கூடிய வளிமண்டலவியல் துறை பேராசிரியராக இருக்கக்கூடிய நாகமுத்து பிரதீபராஜாவும் அதைத்தான் வழிமொழிகிற மாதிரி சொல்றார். மழை இன்னும் விட்டு போகவில்லை, இன்னும் தாளமுக்கங்களும் வேறு வேறு வானவியல் கோளாறுகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல அதே நேரத்தில் தென்மேற்கு வளிமண்டலவிய புவியியல் நிலை இன்னும் இயல்புக்கு மாறாக இருப்பதால் இன்னும் நாடு முழுக்க மழை பெய்யும் என்று சொல்லியும், அதிலிருந்து கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை பக்கங்கள்ல இன்னும் மண் சரிவு அபாயம் இருக்குது என்று சொல்லியும் அவர் ஒரு கணிப்பை சொல்லியிருக்கிறார். இதுல வந்து மழை பெய்கிறது கூட ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை என்ற அளவுக்கு வந்துட்டு இன்றைக்கு மழை வெள்ளத்தை ஓரளவுக்கு தப்பி எங்கேயாவது மேடு பார்த்து போய் மக்கள் குடியிருந்து கொள்ளலாம், தப்பி உயிரை காப்பாற்றி கொள்ளலாம் என்ற நிலை இருந்து கொண்டிருந்தது.
ஆனால் மலையக பகுதிகளில் இந்த மண் சரிவு பேராபத்தாக இருந்து கொண்டிருந்தது. ஒரு இடத்தை விட்டு இன்னும் ஒரு இடத்துக்கு மாறி இருந்தால் அந்த இடத்துலையும் மண் சரிவு, இன்னும் ஒரு இடத்தை விட்டு இடம் மாறி போறதுக்கு தெருக்கள் எல்லாம் மண் சரிவால மூடப்பட்டிருக்கிறதால மக்கள் கடந்து இன்னும் ஒரு மாவட்டங்களுக்கு போக முடியாத நிலையெல்லாம் இருக்குது. ஒரு மாவட்டத்தை விட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போறோம்னால் 1 2 2 தெருக்கள் தான் இருந்திருக்குது. அந்த தெருக்கள்ல மண் சரிவு வந்து மூடிவிட்டால் அங்க அடுத்த தெருக்களால கரையை கடக்க முடியாத நிலை ஒன்று இருக்குது. மலையக பக்கத்தில் நீங்கள் போனால் தெரியும், அந்த மலை கரையோரங்களால அந்த தெருக்களை வச்சிருக்கணும். 1 2 தெருக்கள்லாம் அடுத்த மாவட்டத்துக்கு போகக்கூடியதாக இருக்கும். அதை விட்டால் வேற வழியே இல்லை என்ற அளவில் இருக்கைக்குள்ள அந்த மக்களுக்கு தான் பேராபத்தாக இருந்து கொண்டிருக்கிறபடியால் இந்த மழை வந்து இன்னும் 17ஆம் தேதி வரைக்கும் மழை பெய்யும், கனமழை பெய்யும். கடலிலேயும் பிரச்சனை இருக்குது. மற்ற தரைமார்க்கமாக இங்கே மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்கள்லையும் எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லோரும் இந்த குளங்களுக்கு பின் கீழே இருக்கிறார்கள் எல்லாம் கவனமாக இருக்க சொல்லியும். ஏனென்றால் இந்த வன்னி மாவட்டத்தில் உள்ள முல்லைத்தீவு பகுதி, மற்றது மன்னார் பகுதி, மற்றது கிளிநொச்சி மாவட்டம் எல்லாம் குளக்கரைகளை அண்டின இடங்கள், குளங்களுக்கு கீழே எல்லாம் நிறைய மக்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் மன்னார் பகுதியை எடுத்துக்கொண்டால் கட்டுக்கரை குளம் இருக்குது. கட்டுக்கரை குளம் பெரிய ஒரு குளம். அந்த குளம் உடைச்சது என்றால் பின்னுக்கு கீழுக்குள்ள கிராமங்கள், மாந்தை பக்கத்தில் உள்ள நிறைய கிராமங்களுக்கு ஆபத்து இருக்கு. அதே போல கிளிநொச்சியிலையும் நிறைய குளங்கள் இருக்குது. சிறிய சிறிய குளங்கள், அக்கராயன் குளம், வன்னியங்குளம், மற்றது கனகராயன் குளம், இப்படி இப்படி கணக்க குளங்கள் இருக்குது. அது என்னுடைய தாய் குளம் மாதிரி இரணைமடு குளம் இருக்கு. இரணைமடு குளத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டுமாக இருந்தால் அப்படியே நிறைய கிராமங்கள் அடிபட்டு போய்விடும் என்ற பயம் இருக்கிறபடியால் இந்த கிராமங்களை கீழுக்குள்ள குளங்களுக்கு கீழுக்குள்ள கிராமங்கள் அவதானமாக இருக்க சொல்லி கேட்டிருக்கணும். இது ஒரு செய்தி. இதில் இது எல்லோருக்கும் இது பெரிய விளம்பரமாக கொடுக்க வேண்டிய செய்தி இல்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் கவனத்தில் இருக்குது. இன்றைக்கு மழை பெய்கிறதும் வெள்ளம் இருந்தால் அடுத்த நிலை என்னன்றது எல்லாருக்கும் கவனத்தில் இருக்கிறபடியா இது ஒரு செய்தியாக அந்த நிலவரத்தை காணாதாக்கள், அந்த அந்த இடங்கள்ல இல்லாதாக்கள், நாட்டை விட்டு வெளியில இருக்கிறார்கள் தான் இந்த செய்தி உதவுமே தவிர நாட்டில் உள்ளவர்களுக்கு எல்லோரும் அலர்ட்டாகவும் அவதானமாக தான் இருப்பினும் என்றதை நம்பிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சு கொண்டு அடுத்ததாக 2-3 தினங்களுக்கு முன்னம் மனோ கணேசன் ஒரு செய்தி ஒன்றை சொல்லியிருந்தார். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் கொழும்பு பக்கத்திலையும் மலையக பக்கத்தில இருந்து அவர் கொழும்பு பக்கத்தில் தான் கூடுதலாக அரசியல் செய்கிறவராக இருக்கிறார். அரசியல்வாதிகள் என்ன மாதிரி என்று சொன்னால் தாங்கள் ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக ஒரு சாத்தியமாக சாத்தியம் இல்லாத ஒரு கருத்தை வெளியில எடுத்து விடுறது. இது நடக்குமோ நடக்காதோ, இதால் என்ன பாதிப்பு, என்ன பாதகம் சாதகம் இல்லாட்டியும் பரவாயில்ல, அதால தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் என்று சொன்னால் அடிச்சு விட்டுடுவேன். அதே போலதான் மனோகணேசன் சொல்லியிருந்தார், இந்த வெளிநாட்டுக்குள்ள இருக்கிற மக்களுக்கு கன பேர் வெளிநாடுகள் இருக்கணும், அவர்களுடைய தாயகமாக இங்கே கிழக்கும் வடக்கிலேயும் தான் அவர்களுடைய பூர்வீகமாக இருந்து கொண்டிருக்குது. அவர்கள் வெளியேறி போனால் அவர்களுடைய காணி நிலங்கள் வீடுகள் அப்படியே இருக்குத்தானே, அந்த இடங்களில் கொண்டு வந்து இந்த மலையக மக்களை கொண்டு வந்து குடியேற்றுறதுக்கு அவர்கள் விட வேணும், அதை செய்ய வேணும் என்று சொல்லி ஒரு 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 ஒன்றா சொல்றார், ஒரு கருத்தாக சொல்லுறார். இது கூட ஒரு ஒரு அரசியல் கருத்தாக வந்து முடியும் இப்படி செய்தால் என்னென்று. ஏனென்றால் ஏற்கனவே இலங்கையில அரசாங்கம் சொல்லி கொண்டிருந்தது, இப்ப 2-3 மாதங்களுக்கு முதல் வடக்கு பகுதியில 4900 ஏக்கர் நிலம் வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய நிலம் இன்றைக்கும் அப்படி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த காணிகளை அந்த காணிகளுடைய சொந்தக்காரர் வந்து பதிவு செய்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேணும், இல்லை என்று சொன்னால் அந்த காணிகளை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு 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 கொள்கை ரீதியான ஒரு முடிவை அறிவித்திருந்தது. இதுக்கு எதிராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் எல்லாம் கதைச்சிருந்தவர். அதுக்கு பாராளுமன்றத்துக்கு போற வழி இல்லை என்று சொல்லி போட்டு இருக்கக்கூடிய சுமந்திரனும் வெளியில தன்னுடைய அரசியல் ரீதியாக தன்னுடைய அரசியல் இருப்புக்காக அந்த கருத்தை வெளியில வச்சு சொல்லி கொண்டிருந்தவர். இது சர்வதேசம் வரைக்கும் கொண்டு போவோம், இது ஒரு அராஜகம், இப்படியெல்லாம் செய்ய முடியாது, இது அரசாங்கம் சிங்கள மயமாக்குறதுக்காக காணியை எடுத்து மக்களினுடைய காணியை எடுக்க போகுது, அவர்களுடைய பாரம்பரிய நிலங்களும் பாரம்பரிய காணிகளும் வீடுகளும் வாசல்களும் இருக்கிறது, அதை என்னென்று இவர்கள் கைப்பற்றினோம் என்று சொல்லி பெரிய போர்க்கொடி தூக்குற மாதிரியான ஒரு கருத்தை கொண்டு வந்தவர். கொண்டு வந்தால் இன்றைக்கு பார்க்கிறார், இன்றைக்கு அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இல்லை, சுமந்திரன் மக்கள் பிரதிநிதியாக இல்லை. அவர் முதல் இருந்ததெல்லாம் இந்த விகிதாசார முறைப்படி வந்த இடத்திலையும் அல்லது வலுக்கட்டாயமாக அந்த கட்சிக்கு இருந்து கொண்டிருக்கிறார். மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இல்லை என்றது நான் சொல்லி தெரியணும் இல்லை, எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு வந்து மனோ கணேசனுடைய கருத்தை தான் வழிமொழிகிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றார். தாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம், மலையக மக்களை அன்புடன் வரவேற்கிறோம், நாங்கள் இங்கே இடம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்றார். இவருக்கு ஒரு தகுதியிலேயும் இல்லை, ஒரு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இன்னும் ஒருவருடைய பொதுச் செயலாளர் பதவியை வச்சுக்கொண்டுதான் சுமந்திரன் இருக்கிறார். அது கூட என்னுடைய கட்சியினுடைய பிரச்சனை வச்சுக் கொள்ளலாம். ஒரு மக்கள் பிரதிநிதி தான் இதை பற்றி ஒரு முடிவெடுக்கக்கூடிய கருத்தை கதைக்கலாம். இந்த மாவட்டத்துல 70களுக்கு முன்னம் உள்ள காலங்கள்ல இலங்கையில ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்று நினைக்கிறேன், அந்த நேரம் இருக்கைகளை இந்த மலையக மக்களுக்கு காணிகள் கொடுக்கணும் என்று சொல்லி சொல்லிக்க இங்க வடக்கில் எவரும் எதிர்க்க இல்லை. தருமபுரம் என்ற ஒரு பெரிய ஒரு ஊருண்டு இன்றைக்கும் கிளிநொச்சி மாவட்டத்திலே, அது நினைக்கிறேன் முல்லைத்தீவு மாவட்டத்தோடு தெரிய இல்லை, முல்லைத்தீவு ரோட்டில் இருக்கு தருமபுரம் என்று சொல்லி ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற 100% மக்களும் மலையக தமிழர்களை தான் கொண்டு திருத்தினது. ஒருவரும் அதுல எதிர்க்கவும் இல்லை, ஒருதரும் அதுல குறுக்கணிக்கவும் இல்லை. ஏனென்றால் எல்லாரும் தமிழர்கள் தான், எங்களுக்கு அந்த காடாக இருக்குது, காடாக இருக்கைகளை அதுக்குள்ள கொண்டு குடியமர்த்தப்படுது என்று சொல்லி போட்டு இங்கே உள்ள அரசியல்வாதிகள் கூட சரி அல்லது பக்கத்து கிராமங்களில் உள்ளவர்கள் கூட எவரும் எதிர்க்கவில்லை. அதை விட அதற்கு பிறகு வந்த காலங்களில் விடுதலை புலிகள் இருக்கைக்கும் சரி, அதுக்கு பிறகும் சரி, ஒரு 70 75ஆம் ஆண்டு காலங்களில் இந்த சர்வீஸ் ரோட் என்று சொல்லி ஒரு இடம் இருந்தது. மற்றது கனகபுரம் என்று சொல்லி ஒரு குடியேற்ற திட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது அரசாங்கத்தால். அதை விட இதுல கண்டி ரோட்டுன்னு சொல்லக்கூடிய யாழ் ஏனையின் வீதிக்கு மேற்கு பக்கத்தால இங்கே மாங்குளம் வரைக்கும் உள்ள காடுகள்ல கூடுதலான இடத்துல அதுல சொல்றோம்னா பாரதிபுரம், மலையாளபுரம், அம்பாள்குளம், இப்படி இப்படி நிறைய இடங்கள், நிறைய தேர் இடங்கள் இருக்குது. அந்த அளவு இடத்துலையும் இந்த மலையக மக்கள் வந்து தாங்களாகவே தன்னிச்சையாக காட்டப்பட்டு தாங்களாக பிடிச்சி 2 ஏக்கர், 3 ஏக்கர், 1 ஏக்கர், அரை ஏக்கர் சொல்லி அவர்கள் எல்லாம் இது அரசாங்கம் கொடுத்ததில்லை, குடியிருக்கணும். எவரும் அதில் எதிர்த்ததும் இல்லை, குறுக்க நின்றதும் இல்லை. இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்துல பார்க்க போனால் காடு என்று எனக்கு தெரியல, காடு இருக்கிற மாதிரி தெரியல. காடுகள் இருந்தால் அதுல வந்து குடியேறினால் யாரும் எதிர்க்க போறதில்லை. இப்போ வந்து வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய காணிகள் என்று சொன்னால் அதுல ஒரு இதுல யாழ்ப்பாண மாவட்டத்துக்குள்ள இருந்த வடக்கு பகுதியை நினைக்கிறோம். அந்த காணி அந்த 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 தொகை தான் 4900 ஏக்கர் என்று சொன்னது. அந்த காணிகள்லையும் அந்த வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் என்ன செய்யணும்னா தங்களுடைய உறவினர்கள் அல்லது தங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு அதுல காணிகளுக்குள்ள இருக்க விட்டிருக்கணும். அவர்கள் இருந்து அதில் உள்ள பராமரித்து அந்த அதுக்குள்ள வருமானங்களை எடுத்துக்கொண்டிருக்கணும். அதே இன்னொரு விருப்பம் ஒன்று இருக்கும் என்னென்றால், நான் என்ன எடுத்துக்கொண்டா கூட எனக்கு ஒரு காணி அங்கே இருக்கண்டா அந்த காணியை நான் ஒரு வேளையில ஒரு என்னுடைய பென்ஷன் காலத்திலே என்னுடைய வயதான காலத்துல நான் திரும்பி போய் அங்கே இருக்கலாம், அல்லது நான் அங்க போறதுக்கு ஒரு ஊண்டுகோலா இருக்கிறது என்னுடைய காணியிலும் என்னுடைய நிலமுமா இருக்கும். அது இல்லைன்னா நான் இங்கே இருந்துட்டு போயிடுவேன். இங்கே எனக்கு அந்த தொடர்பே இல்லாம போயிடும். அந்த தொடர்புகள் இருக்கிற என்றால் எனக்கு அங்கே ஒரு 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 சொத்து அல்லது ஏதோ ஒன்று இருக்க வேணும். அதை வச்சு கொண்டு தான் போறது. நான் போய் பெரிய வரந்தானே இல்லை கிளிநொச்சி கனகாம்பிகைக்குளம் பக்கத்துல போறேன்றால் என்னுடைய ஊரண்டு போய் நான் அங்க இறங்குறேன்டா என்னுடைய நிலம் ஒரு கால் ஏக்கர் அரை ஏக்கர் அங்க இருக்கிறபடியா அதுக்காக கூடி அதை கூட நான் இன்னும் சில நண்பர்களுக்கும் தெரிஞ்சாக்களுக்கும் தான் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், அவர்களை பராமரிக்கிறதுக்கு கொடுத்திருக்கிறோம். அப்ப இதுல வந்து சுமந்திரனுடைய கருத்து என்னடா, சுமந்திரன் தன்னுடைய காணி தன்னுடைய இருக்கிற இடத்துல பிரிச்சு போட்டு தனக்கு ஒரு ஏக்கர் ஒரு பரப்பு காணி எடுத்து ஒன்று மிச்சத்தை கொடுப்பாரோ வந்து யோசிக்கணும் உண்டு. இல்ல கொடுக்குற இதுல இல்லையண்ட இந்த காணிகள் இருந்தா கொடுக்கறதுல தவறு இல்லை, வெறும் குறுக்க நிக்கல. அது ஒரு அரசாங்க காணி இருக்குது அல்லது ஒரு புறம்போக்கு நிலமாக கொஞ்சம் நிலங்கள் ஒதுக்கப்பட்ட நிலங்கள் இருக்குது. அந்த காடுகளை பாராக்கள் குடியிருக்கிறது கொடுக்க சொன்னால் எவரும் எதிர்க்க போறது இல்லை. இங்க வந்து சிங்கள குடியேற்றங்களை தான் எங்களுடைய ஆக்கள் எதிர்த்திருக்கணுமே தவிர இந்த மலையக மக்களுடைய குடியேற்றத்தை ஒரு காலம் எதிர்த்ததில்லை, ஒரு காலம் எதிர்த்ததில்லை. இப்படியான ஆக்கள் ஒரு கருத்தை சொல்லி எங்களுடைய காணிகளை ஒன்று வைவோசா பலுக்கட்டாயமாக இருத்த போகைகள் தான் ஒரு முருகன் நிலை ஒன்று வரும். அதை யோசிக்க வேணும் இந்த ஆக்கள், இந்த அரசியல்வாதிகள் இதை யோசிச்சு போட்டு அடுத்த நிலையை அடுத்த நடவடிக்கை எடுக்க வேணும். இங்க எவ்வளவு நிலம் இருக்குது, இந்த நிலங்களை நாங்கள் தெரிவு செய்து போட்டு நாங்கள் சொல்லி நாங்களாகவே எடுத்து பிடிச்சி தாரோம், மக்கள் வந்து குடியிருக்கலாம்னு சொன்னா சரி. அது அதை விட்டு போட்டு ஒருத்தருக்கு எனக்கு ஒரு 2 ஏக்கர் காணி இருக்குன்னு வையுங்கோ, அந்த காணி இருக்கிறபடியா தான் நான் போய் எங்கட ஊருன்னு சொல்லி போட்டு சில போக்குவரத்துகள் எனக்கு இருந்து கொண்டிருக்குது. மற்றும்படி அதை விட நான் வருடத்துக்கு இந்த அரசியல்வாதிகள் செய்கிறதை விட கூடின தொகை சில நிதிகளை நான் கொடுக்குறேன். நான் எங்களோட ஊருக்கு, எங்களோட ஊர்ல உள்ள பள்ளிக்கூடம், நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு, நான் அந்த பேர்களை சொல்லி, நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த சமீபத்தில் போன வருஷமும் போய் ஒரு 40-50 டிப்பர்ல 40-50 லோட் மண் பறிச்சு போட்டு வேற என்னுடைய புத்தக வெளியீட்டை செய்தனால் புத்தக வெளியீட்டில் கிடைச்ச காசுல சைக்கிள்களை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்து போட்டு வேற என்னுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள், வறுமைப்பட்டவர்களுக்கு கையால் காசுகளை கொடுத்து போட்டு, கொஞ்சம் இல்லை லட்சக்கணக்கான காசுகளை கொடுத்து போட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு எனக்கு டெலிஃபோன் கோல்கள் வெறும் உதவி செய்ய சொல்லி நாங்கள் வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட தொகை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ எனக்கு அங்கே காணியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு ஊரும் இல்லை என்று சொன்னால் நான் அதை செய்ய வேண்டியும் பெறாது. நான் இந்த ஊரில் உள்ளவனாகவே இங்கேயே இருந்து இப்படியே செத்து போறதுக்கான நிலை தான் வரும். அப்ப இந்த அரசியல்வாதிகள் இவை யோசிக்கணும். இவர் மக்கள் பிரதிநிதி இல்லாத அரசியல்வாதிகள் பாக்கி வந்தபடி எதையும் கதைச்சு போட்டு போகலாம். இப்ப கதை கேட்க முன்னும் யோசிக்கணும். அங்க நிலங்கள் இருக்குதா? முல்லைத்தீவு பகுதியில எல்லாம் எக்கச்சக்கமான காடு இருந்தது. அந்த காடுகள்ல கூடுதலான இடத்துல மலையக மக்கள்லாம் குடியேறி இருக்கணும், எந்த எதிர்ப்பும் கிடையாது. கிளிநொச்சி மாவட்டத்துல அப்படியே மக்கள் பரம்பலை நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தால் அங்க இருக்கிறார்கள் மலைய தமிழர்கள்லாம் கூடின ஆக்கள் இருக்கணும். ஒரு 100க்கு 60% அவர்கள்லாம் இருக்கணும். யாரும் அதை எதிர்த்தது கிடையாது, மறுத்தது கிடையாது. இது கொண்டு வந்து ஒரு காணியை பறிச்சு கொடுப்பேன் மாதிரி தான் இந்த கருத்து வருது. இந்த கருத்து வந்து இது ஒரு சிந்தனைக்குரியதும் முதல் ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய விடயமா இருக்கிறது. மனோ கணேசன் அங்க கொழும்பிலிருந்து சொல்லி போட்டு போனார் என்று சொன்னால் இங்க வடக்கில் உள்ள அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய சுமந்திரனுக்கு என்ன எங்க போச்சுது அறிவு? அவர்தான் போன கிழமை, போன மாதம், போன 2 மாதங்கள் 3 மாதங்களுக்கு முன்னம் போய் சொன்னவர், நான் சர்வதேசம் வரைக்கும் கொண்டு போய் போராடுவோம், இந்த காணிகளுக்கு கை வைக்குமாக இருந்தால், அரசாங்கம் கை வைக்குமா இருந்தால் இந்த இதுகளுக்காக போராட்டம் நடத்துவேன் என்று சொன்னவர். அப்ப சந்தர்ப்பவாதி தானே. இன்றைக்கு வந்து அதை பிடிச்சு கொடுக்கலாம் என்று சொல்லி சொல்றாருண்டா எப்படியான நிலவரம் வரும்? அப்ப நாளைக்கு அரசியல்வாதிகள் இவர் சொல்லிவிட சிங்கள அரசாங்கங்கள் பார்க்கும், அங்க அரசியல்வாதிகள் எல்லாம் ஒப்புக்கொண்டுட்டாங்க, வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய காணிகள் முழுக்க சுவீகரிக்கப்பட்டு மலையக மக்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லிவிட்டால் என்ன நடக்கும்? இதுல விரும்பி கொடுக்கறது உண்டு, மிச்சம் மீதியாக இருந்து கொடுக்குறோண்டு, ஒரு உச்ச வரம்பு ஒரு கட்டம் ஒன்று எடுத்து இத்தனை ஏக்கர் இவ்வளவு நிலம் வச்சிருக்கிறீர்கள், மீதிகளை கொடுக்கணும் என்று சொல்றோண்டு ஒரு கருத்து இருக்கு. அதை விட்டு போட்டு வெளியில புலம்பெயர் தேசத்து மக்களுடைய காணிகளை பிடிச்சு நாங்கள் மலையக மக்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னால் இது ஒரு சிந்திக்கக்கூடிய, சிந்திச்சு இவர் செய்கிறாரோ இல்லை சிந்தனை இல்லாமலுக்கு கதைக்கு அரசியலுக்காக செய்கிறார் தெரியல. அவர் நினைக்கிறார் என்றால் அங்கிருந்து இங்கே வடக்கில் உள்ள மக்கள் ஒரு தினம் தனக்கு வாக்களிக்கிறது இல்லை, இப்படி ஏதாவது சொல்லிவிட்டால் ஆவது இப்படி ஒன்றை சொல்லி ஒரு 500 600 1000 குடும்பம் வந்தால் அந்த 500 1000 குடும்பமும் தனக்கு வாக்களிக்கும் ஒரு கொஞ்சம் போட்டுகளை வாங்கலாம் என்ற நோக்கத்தோடு செய்யலாம் ஒழிய இது ஒரு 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 தொலைநோக்கு பார்வை இல்லை. யாரும் இதை மறைக்க போறதில்லை. இடம் இருந்தால் யாரும் எங்கேயும் கொடுத்துட்டு போகலாம். மற்ற விரும்பி சின்ன மண்டை சொன்னால் யாராவது கொடுத்துட்டு போகலாம். ஒரு சில எல்லா குடும்பத்தில் உள்ள அந்த வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்கள் எல்லாம் எல்லாரும் வந்து சேரப்போவதில்லை. இவர்கள் எல்லாம் இன்னொரு 20 வருடம் 10 வருடம் போக அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த இடம் தெரியாது.
என்ன பொறுத்தவரையிலும் அப்படிதான் நடக்கும். அந்த காணியை யார் பராமரிக்கணுமோ அவர்களுடைய கையில போகும். அவர்கள் போய் அதை போய் இப்போ தெரிவு செய்து பார்த்து அப்படி இல்லாமலுக்கு வேறு ஒருத்தர் காணியை இன்னொருத்தர் வச்சிருக்கிறாண்டா அதுகளை எடுத்து பகிர்ந்து கொடுக்கறது வேற வேற விஷயம். அதை விட்டு போட்டு இப்படி ஒரு உடனடியாக முடிவெடுத்து நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம்னா என்ன தவிர, சுமந்திரனுக்கு யாழ்ப்பாண பகுதியில கொழும்பில எல்லாம் இடம் இருக்குது, வீடு காணி எல்லாம் இருக்குன்னு கேள்விப்படக்கூடியதா இருக்குது. அவர் குடியிருக்கிறார் கொழும்புல தான் அவருடைய வாசஸ்தலமா இருக்குது. இப்ப சமீபத்திலேயும் போய் இது ஒரு சித்திரை வருடத்துக்கோ என்னத்துக்கோ போயிட்டு வந்ததாகவோ இல்லை அந்த காணிகளை போய் பார்த்து தன்னுடைய உறவினர்களோட போய் வந்ததா பார்க்கக்கூடிய அந்த காணி சும்மா தானே கிடக்கு. அதுல ஒரு 10 பேரை பிரிக்கண்டா 10 பேருக்கு பிரிச்சு கொடுப்பாரு. முதல் முன் உதாரணமாக அதை அவர் அதை செய்யட்டுக்கும். செய்ததுக்கு பிறகு மக்கள் ஒத்து வருவினும். அதுக்கு ஏனென்றா சுமந்திரனே 10 பிறப்பு காணியை 5 மலையக மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டாராம் என்று சொன்னால் அடுத்தவர்களும் தங்களுடைய காணிகளையும் பிரிச்சு கொடுக்கறதுக்கு முன் வருவினும். முதல் முன்னுதாரணமாக ஒரு நடைமுறை சாத்தியமாக வரணும். அல்லது மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பை வைக்க வேணும். இப்ப இந்த வெளிநாடுகள் எல்லாம் ஒரு இப்படி ஒரு விடயம் செய்கிறாண்டால் ஒரு ரிஃபரண்டம் பெய்வடம் வச்சு போட்டு இப்படி இப்படி ஒரு கருத்தை இருக்குது, நாங்கள் இதை செய்யலாமோன்னு சொல்லி மக்கள் ஒத்துக்கொண்டால் ஒழிய மற்றபடி அங்கே இங்க நடைமுறைப்படுத்தவே முடியாது. இப்படியானவர்கள் என்ன சொன்னா ஒரு அடிமைத்தனமாக வச்சுக்கொண்டு நாங்கள் சொல்றதை நீங்கள் கேட்கணும். இங்கே உங்களுடைய கருத்துக்களுக்கோ உங்களுக்கு சுதந்திரம் இல்லை, எல்லாம் நாங்கள் சொல்ற அரசியல்வாதிகள் சொல்றதுதான் முடிவு. இந்த முடிவுக்கு நீங்கள் கட்டுப்படணும், இல்லையான்னு சொன்னால் நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறணும்ன்ற மாதிரி தான் அந்த கருத்து. இதுக்கு நாங்கள் இந்த 30-35 வருஷம் சண்டை பிடிச்சது, இந்த நாட்டில் யுத்தம் நடந்தது, இதில் பற்றி யோசிக்காமலுக்கு ஒரு மடத்தனமான சிந்தனை என்ன? இதைத்தான் நான் சொல்லக்கூடிய இருக்குது. இது புளியோ சரியோ உங்களுடைய கருத்து ஒன்று இருக்குதானே, இந்த கருத்தை உங்களுக்கு எது படுகுதோ, சரியான கருத்தோ புளியானதோ என்றதை தயவு செய்து இதுல உங்களுடைய கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.